வணக்கம், நான் Annachi Arumugapandian. சிரிப்போம் சிந்திப்போம் என்ற நிகழ்ச்சியில் அரசியல் பார்வை. அருமை நண்பர்களே, நம்முடைய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கின்ற தீர்மானத்தின் மீது பேசுகின்ற போது ஒரு நல்ல கருத்தை முன்வைத்தார். தேசிய அளவிலே மது கொள்கையை உருவாக்க வேண்டும், மதுவிலக்கை தேசிய அளவிலே கொண்டு வர வேண்டும், போதைப் பொருள்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும், அதை முற்றிலுமாக தடை செய்ய வேண்டும் என்றெல்லாம் இந்த போதை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அவர் முன்வைத்தார். அவர் தமிழிலே பேசினார். அப்படி தமிழிலே பேசுகின்ற போது எவ்வித தங்கும் தடையின்றியும் யாருடைய குறுக்கீடும் இன்றி அவர் பேசினார். அப்படி பேசுகின்ற போது ஏன் அவர்கள் குறுக்கிடவில்லை என்று சொன்னால், தமிழ் மொழியிலே பேசுகின்ற போது மற்ற மாநிலத்துக்காரர்கள் ஏதோ அவர்கள் தமிழ்நாட்டின் பிரச்சனை போல இருக்கிறது, அவர்கள் பேசுகின்றார்கள் என்று சொல்லிவிட்டு காது கொடுத்து கேட்பதில்லை. அதை மொழி மாற்றம் செய்து கேட்கலாம், ஆனால் அப்படி யாரும் அக்கறையோடு கேட்பவர்கள் இல்லை. ஆகவே இவர் தங்கு தடையின்றி தன்னுடைய கருத்தை ஆழமாகவும் மிக சிறப்பாகவும் வலியுறுத்தி பேச முடிந்தது, இடையூறு இல்லாமல். ஆனால் பேசி முடித்த பின்பு நிர்மலா சீதாராமன் என்கின்ற தமிழர் எழுந்திருத்து, அவர் மந்திரியாக இருக்கின்ற காரணத்தினால் திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு கருத்தை சொன்னார். அந்த ஒரு கருத்திலேயே திருமாவளவன் அவர்களுடைய பேச்சு முற்றிலுமாக தேவையற்றது ஆகி போச்சு. அவ்வளவுதான், அந்த ஒரே கருத்து தான். நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொன்னார்கள்? நீங்கள் போதையை பற்றி பேசுகின்றீர்கள், மது கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்று சொல்கின்றீர்கள், அதை தேசிய அளவிலே கொண்டு வர வேண்டும் என்று சொல்கின்றீர்கள். ஆனால் நீங்கள் கூட்டணி வைத்து வெற்றி பெற்று தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற உங்களுடைய கூட்டணி தலைவர் ஆட்சியில் 69 பேர்கள் கள்ளச்சாராயத்தால் இறந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த மது கொள்கையை முதலிலே தமிழ்நாட்டிலே கொண்டு வர சொல்லுங்கள் என்று முடித்துவிட்டார். முற்றிலுமாக நோஸ்கட் என்று சொல்வார்களே, இதுதான். திருமாவளவன் தலையை கீழே தொங்க போட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. ஆகவே எந்த பேச்சை எந்த இடத்திலே பேச வேண்டும் என்பது திருமாவளவன் அவர்களுக்கு தெரியாதா என்ன?
ஆனால் இவர் தமிழ்நாட்டிலே இந்த கொள்கையை பேச முடியவில்லை. தமிழ்நாட்டிலே பேசினால் கூட்டணி தர்மம் பாதிக்கும் என்பதனாலே தமிழ்நாட்டிலே பேச வேண்டிய கருத்தை எடுத்துக்கொண்டு பாராளுமன்றத்திலே பேசியிருக்கின்றார். ஆகவே தேசிய அளவிலே மதுவை தடை செய்யப்பட வேண்டும் என்பது முடியாத காரியம், நடக்காத காரியம். ஆகவே அதை பற்றி அங்கே பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டிலே இதை பேச முடியும். காரணம், தமிழ்நாட்டிலே ஏற்கனவே மதுவிலக்கு இருந்தது. ஆனால் அதற்கு பின்னால் வந்த அரசுகள் அரசின் லாபங்களுக்காக இன்றைக்கு சாராய கடைகளை திறந்து, டாஸ்மார்க்களை திறந்து அதை விட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த இடத்திலே திருமாவளவன் அவர்கள் மதுவை பற்றி பேசியிருந்தால் அது சரித்திரமாக மாறியிருக்கும். ஆனால் தமிழ்நாட்டிலே பேச முடியாத திருமாவளவன் அவர்கள் டெல்லியிலே சென்று பேச வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் தமிழர், நீங்கள் பேசுகின்ற போதே சொல்கின்றீர்கள், நாங்கள் தமிழ்நாட்டில் இருந்து வந்திருக்கின்றோம், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர், ஆகவே எங்களுக்கு 2 இடங்களை தந்து தேசிய அரசியலில் அங்கீகாரம் தந்திருக்கின்றார்கள், அரசியல் அங்கீகாரம் தந்திருக்கின்றார்கள், ஆகவே நாங்கள் இங்கே வந்து பேசுகின்றோம் என்றெல்லாம் நீங்கள் உங்களை சுய அறிமுகம் செய்து கொண்டீர்கள். அப்படிப்பட்ட திருமாவளவன் அவர்கள் நீங்கள் தமிழ்நாட்டிலே ஏன் குரல் கொடுக்கவில்லை? போதை வஸ்து முற்றிலுமாக அழிக்கப்பட வேண்டும் என்று டில்லியிலே குரல் கொடுக்கின்ற நீங்கள் ஜாபர் ஷெரீப் என்கின்ற போதை மன்னன் பிடிபட்ட போது நீங்கள் எங்கே இருந்தீர்கள்? அவர் முதல்வருக்கு வேண்டமாட்டவர் ஜாபர் ஷெரீப் என்பவர். ஆகவே நீங்கள் நவதுவாரங்கள் அத்தனையும் மூடிக்கொண்டு அரசியல் செய்ததின் விளைவு என்ன? ஆனால் இன்றைக்கு போதைப் பொருட்களை எல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று டில்லியிலே பேசுகின்றீர்களே, ஏன்? இன்றைக்கு நம்முடைய 69 பேர்கள் இறந்திருக்கின்றார்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் இறந்திருக்கின்றார்கள். கள்ளக்குறிச்சியிலே நடந்த இந்த சம்பவத்திற்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? ஒரு நாள் வள்ளுவர் கோட்டத்திலே போய் ஒரு போராட்டம் தர்ணா செய்துவிட்டு உடனடியாக போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்து விட்டு வந்தாச்சு. இதை நீங்கள் ஆழமாக அந்த மதுவை ஒழிக்கின்ற வரையிலே நீங்கள் தினசரி போராடினால் என்ன? அப்படி போராடினால் நீங்கள் மது கொள்கைக்கு எதிராக பேசுகின்றதில் ஒரு அர்த்தம் இருக்க முடியும். ஆகவே தமிழ்நாட்டிலே மது கொள்கைக்கு பேசாமல் அங்கே வாய் மூடிக்கொண்டு இருந்துவிட்டு டில்லியிலே போய் பேசுகின்றீர்களே, அப்படி பேசியதின் விளைவாகத்தான் யாருமே கேட்கவில்லை, நம்முடைய கருத்தை பதிவு செய்தாச்சு என்று நீங்கள் நினைத்தீர்கள். ஆனால் நிர்மலா சீதாராமன் விழித்துக் கொண்டு சொன்ன அந்த ஒரு வார்த்தையினால் நீங்கள் பேசிய அத்தனையும் தேவையில்லாத பேச்சாக மாறிவிட்டது.
அன்பிற்குரிய திருமாவளவன் அவர்கள் தமிழ்நாட்டிலே இருந்து அந்த மது கொள்கைக்கு எதிராக போராடி இருக்க வேண்டும், போராட வேண்டும். இன்னும் காலம் இருக்கிறது. நீங்கள் தினசரி போராடுங்களேன் தமிழ்நாட்டு அரசுக்கு எதிராக. நீங்கள் ஸ்டாலினுக்கு எதிராக போராட வேண்டாம். தமிழ்நாடு அரசுக்கு எதிராக டாஸ்மாக்கை மூடு, கள்ளச்சாராயத்தை ஒழி, போதை மருந்து போதைப் பொருட்களுக்கு எதிராக போராடுங்கள். இத்தனையும் செய்வதை விட்டுவிட்டு டில்லியிலே சென்று ஏதோ பேச வேண்டும் என்பதற்காக பேசுவதிலே என்ன அர்த்தம் இருக்க முடியும்? இதுக்குதான் சொல்வார்கள், வானம் அதாவது என்ன, கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானம் ஏறி வைகுண்டத்திற்கு வழி சொன்னானாம் என்று ஒரு பழமொழி உண்டு. அதை போல தமிழ்நாட்டிலே இருக்கின்ற பிரச்சனைக்காக பேசாமல், தமிழ்நாட்டிலே நீங்கள் குரல் கொடுக்காமல், தமிழ்நாட்டிலே மதுவிலக்கு கொள்கையை தீவிரப்படுத்துங்கள் என்று சொல்ல முடியாமல் நீங்கள் தில்லியிலே போய் செல்கின்றீர்களே, அங்களுடைய உங்களுடைய பேச்சு அனாவசியமாகி போயிடுச்சே. ஆகவே எந்த பொருளை எந்த இடத்தில் பேச வேண்டும் என்று தெரிந்த திருமாவளவன் அவர்கள் தெரிந்தும் இந்த தவற்றை செய்திருக்கின்றீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தமிழ்நாட்டில் அரசியல் செய்வதற்கு லாய்க்கு இல்லையோ என்றுதானே நினைக்க தோன்றுகிறது. கூட்டணி தான், கூட்டணி அரசு தான் இருக்கின்றது. அதற்காக தவறு செய்கின்ற போது இடித்துரைப்பதிலே என்ன பிரச்சனை உங்களுக்கு? உங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்த அல்லது தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த 69 பேர்கள் இறந்து போனார்களே. பல பேர்கள் கண் தெரியாத குருடர்களாகி இன்றைக்கு விழி இன்றி அலைகின்றார்களே. இவர்களுக்கு நியாயம் கிடைக்க நீங்கள் போராடலாமே. அப்படி போராடுவதை விட்டுவிட்டு நீங்கள் தேசிய அளவிலே, அது சாத்தியமா? மகாராஷ்டிராவிலே இருக்கின்ற கிராமங்களுக்கு நீங்கள் சென்றால் வீட்டிலே பால் இருக்கிறதோ இல்லையோ, சாராயம் இருக்கும். நீங்கள் போன உடனே சாராயம் குடிக்கிறீர்களா என்றுதான் கேட்பார்கள். அந்த அளவிற்கு குடிக்கின்ற மக்கள் இருக்கின்ற மாநிலத்திலே போய் மதுவை எப்படி தடை செய்ய முடியும்? அது எப்படி தேசிய அளவிலே முடியுமா? ஒவ்வொரு கலாச்சாரத்துக்கான மக்கள் அந்த மாநிலத்தில் வேறு வேறு கலாச்சாரத்தை கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் சிலவர்கள் பிறவியிலே குடிகாரர்களாக இருப்பார்கள். அவர்களிடத்திலே மதுவை ஒழியுங்கள் என்று சொன்னால் கேட்பார்களா? அது முடியக்கூடிய காரியமா? முதலிலே தமிழ்நாட்டிலே சாராயத்தை ஒழிக்க பாடுபடுங்களேன். அதை விடுத்துவிட்டு தேசிய அளவிலே செய்யுங்கள் என்று அங்கே போய் குரல் கொடுக்கின்றீர்களே, இது என்ன சரித்திரத்தில் வரவா போகிறது? திருமாவளவன் அவர்கள் நல்ல போராளி. நன்றாக போராட வேண்டும் என்றால் மக்கள் குறைகளை எடுத்துக்கொண்டு அது அரசின் முகத்தை பார்க்காமல் மக்களுக்காக போராட வேண்டும். அந்த போராட்டம் உங்களுக்கு வெற்றியை தரும். அப்போது நீங்கள் சரித்திரத்தில் இடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதுபோல் வாய்ச்சொல் வீரராக பேசினால் எந்த பலனையும் உங்களுக்கு தராது. மாறாக உங்களுடைய நோஸ்கட் செய்துதான் உங்களை அனுப்புவார்கள்.
ஆகவே அருமையான விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களே, மக்கள் பிரச்சனைக்காக தமிழ்நாட்டிலே போராடுங்கள். நீங்கள் தேசிய தலைவராக பிறகு மாறிக்கொள்ளுங்கள். முதலில் தமிழ்நாட்டு தலைவராக மாறுங்கள் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்ததொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.